Hi friends, welcome to Chennai Aara's kitchen. நான் இன்றைக்கி சூப்பரான பேனியாக தான் செஞ்சுருக்கேன். பழைய காலத்து ஸ்வீட் தான் இது, ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் கூட சொல்லலாம். பாருங்கள், ஹாஃப் கேஜி தான் மைதா எடுத்திருக்கேன், ஒன் கேஜி சுகர், அப்புறம் கால் கிலோ ஆயில் தான் பிடிச்சிருக்கு. அதில் இவ்வளோ நிறைய முப்பது பீஸ் வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக, பாருங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ லேயர் லேயராக எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணியும் காட்டுறேன் பாருங்கள். மாஷால்லா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த மூணு ஷேப்பில் பண்ணியிருக்கேன். அது ரவுண்டு ஆஸ் யூஷுவல் எப்போ பண்ணுற போல் பண்ணியிருக்கேன். இது வந்து ஓவல் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து காஜான்னு சொல்லிட்டு கடையில் விற்பாங்க. இது எல்லா ஸ்வீட் கடையிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஷேப் ஒன்று பண்ணியிருக்கேன். சேம் ஒரே ஒரு மாவு தான், அதில் மூணு ஷேப் பண்ணியிருக்கேன். எந்த ஷேப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஷேப் நீங்கள் செஞ்சுக்கோங்க. முன்னாடியெல்லாம் சின்னதாக இருக்கும்போது ரொம்ப ஜீனியஸ் தான் இதெல்லாம் செய்ய வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக மாஷல்லா பாருங்கள் எவ்வளோ லேயர் லேயராக எவ்வளோ கிறிஸ்பியாக எப்படி இருக்குன்னு. சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ சிம்பிளான ஈஸியான டிஷ் தான் இது. மொத்தமாக செய்கிறதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹாஃப் கேஜி நான் மைதா எடுத்திருக்கேன். இந்த மைதா வந்து ஒயிட்டில் வந்து ஹாஃப் கேஜி, ஆழாக்கில் ரெண்டு, ஆனால் ஒயிட்டில் வந்து ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். இந்த ஹாஃப் கேஜி மைதாவை இப்போ வந்து நம்ம திரட்டுறதுக்கு கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு திரட்டுறது தேவைப்படும். இதை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸை நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த மைதாவை வந்து டைரெக்டாக வெறும் தண்ணி மட்டும் சேர்த்து பிசையாமல் பாருங்கள், நான் ஆயில் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு சுட வச்சுருக்கேன். பாருங்கள், நான் போடும் போதே உங்களுக்கு தெரியும் ஆயில் எவ்வளோ சூடாக இருக்குன்னு. நல்லா சுட வச்ச ஆயில் இதை வந்து இப்படி போட்டுட்டு நம்ம இப்படி கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுடணும். இந்த ஆயில் போட்ட உடனே நம்ம பச்சை தண்ணி போட்டு நம்ம பிசையக்கூடாது. இப்படி இருந்தால் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் இந்த ஆயில் சூடு பண்ணி நம்ம போடுறது. இது கொஞ்சம் நேரம் எப்படியும் நம்ம திரட்டி திரட்டி இந்த மாதிரி மசஞ்சு மசஞ்சு விட்டோம்னா வந்து நல்லா மலிதா பக்குவத்துக்கு வந்துடும். கொஞ்சம் நேரம் இப்படி ஆறட்டும் இது. அப்புறமா வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த ஆழாக்கில் தான் ரெண்டு எடுத்திருந்தேன் மாவு. ஒயிட் வந்து ஹாஃப் கேஜின்னு. சேம் இதே ஆழாக்கில் ரெண்டு எடுத்திருக்கேன் சர்க்கரை. மாவுக்கும் சர்க்கரைக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா மாவு கிட்டத்தட்ட அரை கிலோனா சர்க்கரை கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். இதில் ரெண்டு சர்க்கரை போட்டிருக்கேன். ரெண்டு சர்க்கரை போட்டிருக்கேன்னா ஒரு தண்ணி ஊற்றணும். ஒரு அழாக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஷீரா செஞ்சுக்கணும். இது மாவு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இப்படி இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஷீராவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஆழாக்கில் வந்து ரெண்டு ஆழாக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ இதே மெஷர்மெண்ட்டில் நம்ம தண்ணியும் ஒரு கப் சேர்த்துக்கலாம். ரெண்டு சர்க்கரைனா ஒரு தண்ணி மட்டும் போதும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து ரெண்டு கம்பி பதம் வரணும். அப்போ வந்து நம்ம வேணும்னா இதில் கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். உங்களுக்கு கம்பி பதம் வரப்போ நான் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் சேர்த்துட்டு சுட சுட ஆயில் சேர்த்து வச்சுருந்தோம். இப்போ கை தாங்குற அளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சோடா மாவு எதுவும் பேக்கிங் சோடா, குக்கிங் சோடா எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த மாவை வந்து நம்ம கொஞ்சம் கம்மி கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ஒரே வாட்டி தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறோமே அந்த அதை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் மாவு. இது அரை கிலோ தான். இது அரை கிலோ மைதாலே கொஞ்சம் நல்லாவே எக்ஸ்ட்ராவே வரும். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு உதிரி உதிரியாக விட்டுட்டு திரும்ப தண்ணி விட்டு விட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு மாவு டைட்டாக வரும். டைரெக்டாக ஊற்றாமல் இந்த மாதிரி கையில் போட்டுட்டு தெளித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ மாவு இது சப்பாத்தின்னு பார்த்தா இதில் வந்து பத்துக்கும் மேலே வரும். நம்மளுக்கு நம்ம இந்த Pheni செய்கிறது ஒரு முப்பதுக்கும் மேலே வரும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், நல்லா கட்டியாகவே பிசைஞ்சிட்டேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இது இப்போ டென் மினிட் ரெஸ்ட்டில் விட்டுடுவோம். இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நம்ம அந்த சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு அடுத்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம் அதுக்குள்ளே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுகர் சிரப் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. பாருங்கள் பாருங்கள் நல்லா வந்து நின்று நின்று விழுது. சட்டு சட்டுன்னு விழுந்துச்சுன்னா நம்மளுக்கு அது கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். கடைசி ட்ராப்ஸ் பாருங்கள், நல்லா நின் நின்று நின்று மெதுவாக நிதானமாக விழுது. இந்த மாதிரி பதம் போதும். பாருங்கள், லாஸ்ட் ட்ராப் பாருங்கள், நல்லா நின்று நிதானமாக விழுது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப திக்காக வேணாம் நம்மளுக்கு. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நம்ம காஜாக்குள் மேலே எல்லாம் வந்து சுகர் சுகராக லேயராக வந்துடும். இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆவியெல்லாம் போகிறதுக்கு நம்ம ஓப்பன்லேயே வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளவரில் வந்து நம்ம உள்ள ஆயில் தடவுறதுக்கு கார்ன்ஃப்ளவரில் இந்த மாதிரி க்ரீமியாக நம்ம பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ தடவிட்டு அப்பப்போ கார்ன்ஃப்ளவர் மேலே தூவிட்டு இல்லாமல் இந்த மாதிரி க்ரீமியாக நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா இது நம்மளுக்கு கொஞ்சம் அப்ளை பண்ணும்போது கையில் படாமல் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்து நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாம் நம்ம ரெடியாக வச்சுட்டோம்னா நம்ம மாவு கொஞ்சம் டென் மினிட் ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஊற விடக்கூடாது. ரொம்ப ஊறினா வந்து கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும், ரொம்ப குள்ள குள்ளன்னு ஆகிடும். அதனால இப்போது கொஞ்சம் ஊறின உடனே நம்ம எடுத்துடலாம். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்மளுக்கு காஞ்ச மாவும் ரெடியாக வச்சுருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாஷால்லா நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. நம்ம கெட்டியாக தான் பிசைஞ்சு வச்சோம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு டைட்னஸ் இருந்து இருக்க தான் வேணும். நல்லா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த உருண்டையை வந்து நம்ம பத்து உருண்டையாக நம்ம பிரிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பத்து உருண்டை போட்டுருக்கோம். நம்ம பரோட்டா செய்கிற அளவுக்கு ஒரு உருண்டை இருக்குது. பரோட்டா செய்ய நம்ம எவ்வளோ எடுப்போமோ அந்த அந்த அளவுக்கு பாருங்கள் பத்து உருண்டை வச்சுருக்கோம். இந்த பத்து உருண்டையை டூ செட்டாக நம்ம பண்ண போகிறோம். இப்போது நம்ம ஒரு உருண்டையை எடுத்து திரட்டி உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு நான் ஈஸியாக சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம திரட்டிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா காஞ்சமாக கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ திரட்டிக்கலாம். சப்பாத்தி கட்டை அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த சப்பாத்தி கட்டை வாங்கி இருபத்தி ஒரு வருஷம் ஆகுது. எங்கள் சின்ன பொண்ணு வந்து த்ரீ மந்த்ஸ் பேபி அப்போ வாங்கினது. மாஷல்லா இருபத்தி ஒரு வருஷமாக இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்கிட்ட பெருசாக இருக்குது, அது அவ்வளோவா எனக்கு பிடிக்காது பெருசு. சின்னது கைக்கு அடக்கமாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை வச்சுட்டு இருக்கேன். இருபத்தி ஒரு வருஷமாக நான் இதை வச்சுட்டு இருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்பாத்தி மாவு உருண்டை தான் இது. ஒரு இந்த பூரி கட்டை ஃபுல்லாக நான் வந்து நான் திரட்டிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் திரட்டுறதுக்கு. ஆனால் நீங்கள் காஞ்ச மாவு போட்டு போட்டு திரட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ இந்த மாதிரி காஞ்ச மாவு போட்டுட்டு நம்ம ஒன்று ஒன்றா நம்ம ஒரு பிளேட்லேயோ இல்லை நம்ம லேசாக சேவ் பண்ணிக்கலாம். அப்புறமா அஞ்சு செஞ்சுட்டு நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஞ்சாவது தான் நான் திரட்டிட்டு இருக்கேன். அஞ்சாமே திரட்டி ஆகிடுச்சு. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஆனால் கொஞ்சம் டைட்டாக தான் இருந்தது திரட்டுறதுக்கு. ஏன்னா மாவு நம்ம டைட்டாக தான் பிசைஞ்சோம். இப்போ அடிபாகம் மட்டும் நம்ம கொஞ்சம் மாவு சேர்த்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு லேயர் இது இந்த மாதிரி இதில் வந்து கார்ன்ஃப்ளவரும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மேலே வந்து நம்ம எந்த மாவு வந்து காஞ்ச மாவு எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி தூவி விட வேண்டாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டாலே போதும். அடுத்தது எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ லேயர் லேயராக அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கிறிஸ்பியாக அப்படி வரும். ஏன்னா இதுக்குள்ளே நம்ம கார்ன்ஃப்ளவரும் போட்டிருக்கோம், மாவும் நல்லா நம்ம டைட்டாக திரட்டியிருக்கோம். ஃபிஃப்த்து தடவி விட்டுட்டு இந்த கார்னரில் மட்டும் வந்து வெறும் மாவும் தண்ணியும் இது இது நல்லா நம்ம பாதி சைடு ஹாஃப் மூன் மாதிரி வந்து பாதி அளவுக்கு நம்ம இந்த கார்னரில் இந்த மாதிரி மாவு தடவி பிரிக்கணும். ஏன்னா அப்போ தான் இது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பேலன்ஸ் உள்ள இடத்துல நம்ம இது திரும்பவும் இந்த ஆயில் நம்ம தடவிக்கலாம். ஆயில் தடவிட்டு இப்போ ரோல் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம் அழகாக.
ரோல் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரோல் வந்து நல்லா கனமாக இருக்குது. இது கொஞ்சம் லென்த் ஆகிற வரைக்கும் நம்ம இப்படி விட்டுட்டே இருக்கணும். இவ்வளோ கனமாக நம்மளுக்கு தேவை கிடையாது, கொஞ்சம் லென்த் ஆகட்டும். பாருங்கள், நம்ம பூரி கட்ட அளவுக்கு இருந்துச்சு. நான் கொஞ்சம் லென்த்தாக பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப சின்ன சின்னதாக வேணாம், எங்கள் பொண்ணு வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறேன். அதனால் இந்த கனம் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ பாதி வந்து நான் உங்களுக்கு எப்படி ஒரு டூ டைப்ஸ் இதில் பண்ண போகிறேன். இப்போ சென்டரில் ஒன்று கட் பண்ணிடுறேன். சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம சைஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ரோல் கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஷேப் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரவுண்ட் ரவுண்டாக நம்ம இந்த மாதிரி பாதி பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு வந்து இதே மாதிரி கொஞ்சம் புஷ் பண்ணிவிட்டு இதை திரட்டினா இது ஒரு டிசைன் வந்துடும். பாருங்கள், இந்த ரவுண்டு இந்த மாதிரி புஷ் பண்ணிவிட்டு இது ஒரு டிசைனை நான் திரட்டும் போது காட்டுறேன். இன்னொரு டிசைன் இது நானே யோசிச்சது. கொஞ்சம் கிராஸாக இருந்தால் நம்ம கட்லி ஷேப்பில் வரும்னு சொல்லிட்டு நான் யோசித்த ஐடியா இது. இன்ஷால்லா எப்படி வருது, ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன் இந்த மாதிரி. பாருங்கள், இப்படி இருக்கிறத நம்ம கொஞ்சம் கட்லி ஷேப்பில் நம்ம திரட்டிட்டோம்னா கட்லி மாதிரி வரும்னு நான் யோசிச்சு தான் கட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் இன்ஷால்லா எப்படி வருது அதுன்னு. அவ்வளோதான், திரட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். திரட்டும் போதும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கட்லி ஷேப்பு, ரெண்டு ரவுண்ட் ஷேப்பு, ரெண்டு வந்து இது என்ன ஷேப்புனே தெரியல, நான் செஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். இதை மட்டும் நான் திரட்டி காட்டுறேன் உங்களுக்கு. மற்றதெல்லாம் நான் திரட்டிட்டு மொத்தமாகவே காட்டுறேன். கொஞ்சமாக காஞ்ச மாவு சேர்த்துக்கலாம், ரொம்ப வேணால் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் பாருங்கள், ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. சேம் டைம் வந்து ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த கனம் இருந்தால் போதும். பாருங்கள், இந்த கனம் இருந்தால் போதும். பாருங்கள், இந்த கனத்துக்கு தேய்ச்சிக்கோங்க. மாஷல்லா இப்போவே பாருங்கள் எவ்வளோ லேயராக தெரியுது. மாஷல்லா இப்போவே லேயர் லேயராக அவ்வளோ அழகாக தெரியுது. இந்த கொஞ்சம் இந்த மாதிரி கனமாக இருந்தால் தான் இந்த பேனியா வந்து சூப்பராக நம்மளுக்கு லேயர் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ரொம்ப அழுத்திட்டு ரொம்ப மெலிசாக தேய்ச்சோன்னா நம்ம நல்லா இருக்காது. இதில் வச்சிடுறேன், அவ்வளோதான். இப்போ இந்த கட்லியை வந்து கட்லி ஷேப்லேயே நம்ம திரட்டில் நான் ட்ரை பண்ணுறேன். இன்ஷால்லா வரும்னு தான் நினைக்கிறேன். இல்லைனாலும் ஓவல் ஷேப்பில் வரும் போல். ஓகே தான், ரவுண்டாக இல்லாமல் ஏதோ ஒரு ஷேப் நான் ஃபஸ்ட் டைம் யோசித்தது. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பார்க்கலாம். இதுலேயுமே பாருங்கள், லேயர் அப்படியே இப்போவே பிரிஞ்சிட்டு வருது. பாருங்கள், இப்போவே லேயர் பிரிஞ்சிட்டு வருது. இப்போ வந்து இது கடைங்கள்லாம் விற்கும் காஜான்னு சொல்லிட்டு அந்த காஜா ஷேப்பில் நான் பண்ணியிருக்கேன். இது இதை இந்த மாதிரி கொஞ்சமாக புஷ் பண்ணிவிட்டு கடையில் இப்படி தான் பண்ணுவாங்க. இதை நான் பார்த்துருக்கேன், பண்ணுறது நான் பார்த்துருக்கேன். இது கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். நம்ம பேனியா விட இது கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் காஞ்சிடுச்சு, நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு போட்டு பார்க்கலாம். இது கரெக்டாக வந்துடுச்சுன்னா இருக்கிறதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக அமுத்தி விட்டோம்னா அந்த லேயரெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாஷால்லாம் நல்லா நல்லா வந்து எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ரொம்ப கலர் கோல்டனாக இல்லாமல் லைட் கோல்டாக எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நான் எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். நம்மளுக்கு கோல்டன் கலராக இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ இது எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருந்த சுகர் சிரப் வந்து செஞ்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஆவி போக கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ நான் அதில் சூட்டில் போட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நான் கட்லின்னு நினச்சி செஞ்சது, ஆனால் கட்லி மாதிரி சுத்தமாக இல்லை, ஓவல் ஷேப்பாக மாறிடுச்சு. இருந்தாலும் ஓகே தான், ஷேப் நல்லா தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிதமான ஹீட்டில் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பூரி நம்ம செஞ்சு வச்ச பேனியாவை நம்ம எடுத்துடலாம். இது ஒரு செட்டு ஊறிட்டு இருக்கட்டும். இந்த செட்டு ஊறுறதுக்குள்ளே இன்னொரு செட்டு நம்ம ரெடி ஆகிடும். அதை போடுறதுக்குள்ளே இதை எடுத்துடணும், ரொம்ப நேரம் விடக்கூடாது. அதே மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் சூப்பரான பேனியா என்கிற காஜா நான் செஞ்சுட்டேன். இதை பேனியான்னு கூட சொல்லுவாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.